Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். பொதுவாக சினிமா உலகத்தில் எந்த பின்புலமும் இல்லாமல் உள்ளே வந்து ஜெயிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. ஆனால் பின்புலம் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக உடனடியாக வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் அவங்க தங்களுடைய திறமையை காமிச்சா உண்மையிலே வந்து பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போது எந்த பின்புலமும் இல்லாமல் வந்து ஜெயித்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அதே போல் அஜித்குமார் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து பெருசாக அவங்களுக்கு எந்த பின்புலமும் கிடையாது. அதே போல் தான் சிவகார்த்திகேயனும் கூட, அவருக்காவது வந்து தொலைக்காட்சி ஆதரவு ஒன்று இருந்தது. பட் இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு சினிமா பின்புலமும் கிடையாது. கஷ்டப்பட்டு போராடி மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு தான் வந்து அவங்களுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதை வந்து அவங்க சரியாக பயன்படுத்திக்கிறதுனால வந்து அவங்க தங்களுக்கான பெரிய உயரங்களை வந்து அடைஞ்சாங்க. இப்போது பிரபலங்களின் வாரிசுகள், பிரபலங்களின் அந்த வாரிசுன்ற ஒரே தகுதி போதும் சினிமாவில் வாய்ப்பை பெற அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறத பலரும் வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேர் அந்த கேட்டகரியில் நிறைய பேர் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து ஜொலிச்சாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாம் கட்டம். பட் சினிமாவில் அவங்களுக்கு ஒரு முன்னோடி, அதாவது அப்பாவோ அல்லது உறவுக்காரர்களோ ஒரு பெரிய ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து அவங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் கிடச்சிருது. ஆனால் அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஜொலிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கவாஸ்கர் வந்து மிகப்பெரிய சாதனை படைச்சவர். அவங்க பையன் வந்து கொஞ்சம் கூட எடுபடவே இல்லை. சச்சின் டெண்டுல்கர் வந்து கிரிக்கெட் உலகின் கடவுளாக பார்க்குறாங்க. ஆனால் அவரோட பையன் சுத்தமாக வந்து எடுபடவே இல்லை. அந்த மாதிரி நடக்கிறதும் உண்டு. இப்போ ஏன் இது இந்த முன்னுரை அப்படின்னா, ரஜினி பிறந்த நாள் அன்று அவருடைய 2 படங்களுக்கான முன்னோட்டங்கள் வெளியாகின. ஒன்று வேட்டையன், இன்னொன்று லால் சலாம். இந்த லால் சலாம் படத்தை இயக்குனது ரஜினியோட மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். ஒரு ரஜினியை வச்சு படம் இயக்குவதற்கு ஒரே தகுதி ரஜினி பொண்ணுங்கிறது தானா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பலரும் வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி பொண்ணு நான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா, கவாஸ்கர், டெண்டுல்கர் யாரோட பசங்களாக இருந்தாலும் வந்து திறமை இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா யாருமே ஜெயிக்க முடியாது. இப்போது ரஜினியோட 2 மகள்கள் அவங்களுடைய படங்களை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அவங்க தான் வந்து இப்போது பேசு பொருளாக இருக்கிறவங்க. இவங்க எடுத்த எடுப்புலேயே வந்து சினிமாவுக்கு வந்து படத்தை இயக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரல. முதலில் அவங்க செல்வராகவன், அதாவது ஐஸ்வர்யாவோட கணவர் தனுஷோட அண்ணன் தான் இயக்குனர் செல்வராகவன். செல்வராகவன் இயக்கிய ஆயிரத்தில் ஒருவன் அந்த படத்தில் உதவி இயக்குனராக அவங்க வேலை பார்த்தாங்க.
அந்த படத்திலே ஒரு பாடலும் கூட, சாரி, அந்த படத்தில் அவங்க ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக ரீமா சென்னுக்கு டப்பிங்கும் பேசியிருப்பாங்க. அந்த படத்தில் கிடைச்ச அனுபவத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு படம் இயக்க போகிறதா அறிவித்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷமே அந்த படம் தான் 3 வைத்தீஸ் கொலவெறி அப்படிங்கிற அந்த பாடல் மூலம் உலகமெங்கும் புகழ்பெற்ற அந்த 3 அப்படின்ற படம் தான் ஐஸ்வர்யா இயக்கிய முதல் படம். அதில் நாயகனாக நடித்தது அவருடைய கணவராக இருந்த தனுஷ் தான். இந்த படம் பல்வேறு விமர்சனங்களை சந்தித்தாலும் தரமான மேக்கிங் அப்படிங்கிற பேர் வந்து அதுக்கு கிடைச்சிது. மிகப்பெரிய வெற்றியை பெறாவிட்டாலும் ஒரு டீசெண்டான படம் அப்படிங்கிற ஒரு பேர் அந்த படத்துக்கு கிடைச்சிது. ஸோ இந்த படத்துக்கு பிறகு ஐஸ்வர்யா வந்து ஒரு 4 ஆண்டுகள் வந்து வெயிட் பண்ணார். அடுத்த ஸ்கிரிப்ட் நல்லா அமையணும், அந்த படம் சரியாக வரணும், இதை விட பெரிய படமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ என்னென்னா பெரிய நட்சத்திரங்களை வைக்காமல் வளரும் கலைஞராக இருந்த கௌதம் கார்த்திக் அவரை வச்சு வந்து அந்த படத்தை இது பண்ணாங்க. கௌதம் கார்த்திக், அந்த பக்கம் விவேக்கு, இவங்கெல்லாம் நடித்த படம் அது. தனுஷ் வந்து ஒரு கேமியோ, ஒரு கடைசியில் கிளைமேக்ஸில் ஒரு சின்ன ரோலில் வருவார். படம் வந்து பலராலும் பாராட்டப்பட்டது. பெரிய வெற்றி படம் இல்லை அப்படின்னாலும் அந்த 3 படத்தை போலவே இதுவும் ஒரு டீசெண்டான ஒரு படமாக அமைஞ்சது. அதற்கடுத்து சினிமா வீரன் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரியை டைரக்ட் பண்ணாங்க. 3 படங்களை இயக்கிய அனுபவம். பிறகு அந்த புதிதாக அவர் எடுத்துக்கிட்ட ஒரு கதைக்களம், ஏற்கனவே வந்து விளையாட்டு தொடர்பான ஒரு படத்தை வந்து இயக்கணும் அப்படிங்கிறது அவங்க இலக்காக இருந்தது. கிரிக்கெட் வந்து அது ஈஸியாக இருக்குன்றதுனால அவங்க கிரிக்கெட்டை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த கிரிக்கெட்டின் மதம் கலப்பது, அந்த மத சாயம் வந்து கிரிக்கெட்டுக்கு விளையாட்டுக்கு பூசப்படுவது, இதை வச்சு வந்து அவங்க இந்த படத்தை வந்து உருவாக்குனாங்க. இந்த கதையை உருவாக்கின பிறகு வந்து அவங்க ரஜினிகாந்த் கிட்ட இந்த கதையை சொல்லும்போது அவர் வந்து இதில் நடிக்கிற ஐடியா இல்லாமல் அந்த கதையை வந்து கேட்டார். எடுத்த உடனே ரஜினி இதில் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஐஸ்வர்யா இந்த படத்தை, இந்த கதையை வந்து உருவாக்கலை. இந்த கதையை வந்து அவருக்கு சொல்கிறாங்க, அந்த கதை நல்லா இருக்குது, அதில் ஒரு முக்கியமான கேரக்டர், அந்த கேரக்டரில் அவர் நடிக்க சம்மதமா அப்படின்னு கேட்டு அதில் அவர் முழு திருப்தி அடைஞ்ச பிறகு தான் இந்த கதையை வந்து அவங்க படமாக்குறாங்க லைக்கா நிறுவனத்துக்கு. இந்த வாய்ப்பு, அதாவது லைக்கா நிறுவனம் தயாரிக்கிற அந்த வாய்ப்பு, அதே போல் ரஜினிகாந்த் அந்த படத்தில் நடிக்கிறதுங்கிறதெல்லாம் ரஜினி மகள் என்ற காரணத்துக்காக வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருக்கலாம். ஆனால் இந்த படத்தின் வெற்றி என்பது ஐஸ்வர்யாவின் திறமையில் தான் இருக்குது. அவங்க திறமையாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து இந்த படம் பெரிய வெற்றியை பெறும். ஸோ ரஜினி மகள் அப்படிங்கிறதாலேயே வந்து அவங்க இந்த வாய்ப்பை பெற்றார் அப்படிங்கிறதுல ஒரு பகுதி உண்மையாக இருந்தால் கூட, ரஜினி மகளாகவே இருந்தாலும் திறமை இருந்தால் மட்டும்தான் இந்த துறையில் வந்து ஜெயிக்க முடியும். அந்த வகையில் வந்து அவங்களுடைய திறமை வந்து சரியான முறையில் வெளிப்பட்டிருக்கிறதா இந்த லால் சலாம் டீசர் பார்க்கும்போது தெரியுது. ஏன் இவ்வளோ தூரத்துக்கு வந்து முன்னுரை அப்படின்னா, லால் சலாம் டீசர் கிளப்பி இருக்கிற எதிர்பார்ப்புங்கிறது மிகப்பெரியதாக இருக்குது. ஆரம்பத்தில் இந்த படத்துக்கு இந்த அளவு எதிர்பார்ப்பு இல்லை. முதல் டீசர் வெளியான போது கூட வந்து இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த இரண்டாவது டீசர் வெளியான பிறகு பலரும் வந்து இந்த படம் நன்றாக வந்திருக்கும் அப்படிங்கிற கருத்தோடு வந்து பார்க்குறாங்க. இன்னும் சிலர் தான் இந்த மாதிரி கேள்வியை கேட்குறாங்க. இந்த ரஜினி பிறந்த நாள் அன்றைக்கு 2 டீசர் வெளியாச்சு. வேட்டையன் வெளியாச்சு, லால் சலாமும் வெளியாச்சு. இதில் வேட்டையன் வந்து தலைப்பு, அதே போல் அவருடைய முதல் தோற்றம், அதற்காக வந்து பேசப்பட்டது அந்த படம். ஆனால் இசை, அந்த தரமான மேக்கிங், இது எல்லாமே வந்து லால் சலாமில் இருக்கிறத எல்லாருமே வந்து ஒப்புக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்கு. இது எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் குறிப்பாக ரஜினியோட அந்த தோற்றம், ஏஆர் ரஹ்மானோட அந்த இசை, அந்த படத்தினுடைய அந்த டீசரோட கடைசியில் வந்து ரஜினி வந்து இருக்கிற அந்த தொழுகிற அந்த காட்சி, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்து எல்லாருக்குமே ரொம்ப அந்த டீசர் பிடிச்சிருக்கு. படத்தின் மீது வந்து பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட 40 நிமிடங்கள் வருகிற ஒரு கேமியோ, அது எக்ஸ்டெண்டட் கேமியோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வேடத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ஒரு மிக நல்ல கருத்தை வலியுறுத்துகிற ஒரு படமாக வந்து இந்த படத்தை கொடுத்துருக்காங்க ஐஸ்வர்யா. இந்த படம் வருகிற பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. பலர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகலை, தள்ளி போகுது, இன்னும் வேலை முடியல அப்படின்னு பல வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் இந்த படம் பொங்கல் 2024 வெளியாகுது. லேட்டஸ்ட்டாக அவங்க வெளியிட்டிருக்கிற போஸ்டரில் கூட பார்த்தீங்கன்னா பொங்கல் 2024 அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து இந்த படத்தோட எவ்வளவு பெரிய படங்கள் மோதினாலும் இந்த படத்தின் வெற்றிங்கிறது கிட்டத்தட்ட நிச்சயிக்கப்பட்டதாகவே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வந்திருக்கிற இந்த படத்தை பற்றி வந்திருக்கிற தகவல்களும் சரி, இந்த படத்தின் சிறு முன்னோட்ட படங்களும் சரி, அதற்கு கட்டியங்கூறுவதாக அமைஞ்சிருக்கு.